அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்று ஒரு நல்ல சிந்தனை, கர்மா உண்டா இல்லையா உண்டா அப்படிங்கிற ஒரு நிலையை பற்றி நம்ம சிந்திக்கிறோம். கர்மா அப்படின்னு சொல்லும் பொழுது அதை இன்னொரு வார்த்தையை சேர்த்தே சொல்லுவாங்க, கர்ம வினை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வினை என்பது செயல். அப்போ இந்த வினைக்கு ஏற்ப கர்மா என்பது எழுந்து நிற்கும். அதனால அதை கர்ம வினை என்று சொல்வார்கள். அப்போ இங்க நாம நமக்கு கர்மா உண்டா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக உண்டு. ஆனா எப்படி வருது அப்படிங்கிறதான் யாரும் புரிந்து கொள்வதில்லை. ஏன்னா கர்மா என்பது ஒவ்வொருடைய பிறப்பிலே அமைந்து கொள்கிறது. அதை சரியாக சொன்னோம்னு சொன்னா சஞ்சித கர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சஞ்சித கர்மத்தோடு தான் ஒவ்வொரு குழந்தை குழந்தையும் உருவாகுது. அப்ப அந்த குழந்தை உருவாகும் பொழுது கர்மத்தோடு தான், அதாவது பெற்றோர்கள் செய்த வினைகளுக்கு ஏற்ப, அது பெற்றோர்கள் மட்டும் இல்லை, பல தலைமுறைகள் தலைமுறைகள் முன்தாங்கி இருக்குது. அது சரியாக சொன்னோம்னா நூத்தி இருபத்தி ஆறு தலைமுறை அப்படிமா, பட் அதையும் தாண்டி இருக்கும். ஏன்னா இங்க மனிதனிடம் வந்து எல்லா குணாதிசயங்களும் உண்டு. நாய் குணமும் உண்டு, நரி குணமும் உண்டு, தெய்வ குணமும் உண்டு. அப்ப இதெல்லாம் தாங்கியதான் ஒரு மனிதன். அப்ப எந்த அளவுக்கு அவனுடைய என்ன ஒரு குணாதிசயங்கள் மாறுபட்ட நிலையில் இருக்குது அப்படின்னு சொன்னா அதைத்தான் கர்மா என்று சொல்கிறோம். அப்ப அந்த கர்ம வினைகளுக்கு ஏற்பத்தான் செயல்பாடு என்பது வருகிறது. இப்போ பொதுவா பாத்தீங்கன்னா ஞானிகள் சொல்லுவாங்க, ஒரு குழந்தையை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அந்த குழந்தைகிட்ட என்ன சொல்லலாம்னு சொன்னா, you are the past of your parents. உன்னுடைய பேரண்ட்ஸ் என்னவாக இருந்தாங்களோ அவங்க தான் நீ அப்படின்றவாங்க. ஒரு மனைவி, கணவன் மனைவி, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா பாஸ்ட் ஆஃப் your life. இப்போ உன்னுடைய இப்போ அமைந்திருக்கக்கூடிய மனைவி உன்னுடைய பாஸ்ட் லைஃப் அப்படிமா. உன்னுடைய கணவன், இன்னைக்கு அமைந்திருக்கிற கணவன் உன்னுடைய கடந்த கால உன்னுடைய வாழ்க்கை அப்படிம்பாங்க. ஆனா இதை யாருமே நம்ம விரும்பி வருவதில்லை. நம்ம யாரும் இதை விரும்பி பெற்றுக்கொள்வதில்லை, அது தானாக அமைந்து கொள்கிறது.
ஏன்னா நம்ம யாருமே வந்து விரும்பி வந்து இந்த உலகத்துக்கு யாருமே வரல. அந்த கர்ம வினைகளுக்கேற்ப இந்த உடல் எடுக்குது. அது ஒரு மையம் அமைத்துக் கொண்டு இருக்கிறது. அது கருமையம்னு சொல்லுவாங்க. நீங்க கடந்த காலத்துல எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்ப அதற்கேற்ப தான் நாம பிறக்கிறோம். அப்ப பிறக்கும் பொழுது பெற்றோர்கள், முன்னோர்கள், முன்னோர்கள், அதற்கு முன்னால விலங்கினம், அதற்கு முன்னால பஞ்சபூதங்கள், அதற்கு முன்னால தெய்வம். அப்ப இதுல எது அதிகமாக இருக்குது, அந்த ரேஷியோஸ், விகிதாச்சாரம் எந்த அளவுக்கு மாறுபடுகிறதோ அதுதான் நம்மளுடைய கர்மையம், அதுதான் நம்மளுடைய கர்மா. அப்ப இந்த கர்மாவுக்கு ஏற்பத்தான் நம்மளுடைய வாழ்க்கை என்பது அமைந்து கொள்கிறது. அதுல வள்ளுவ பெருந்தகை ஒரு குறள் சொல்வாருங்க, தம்பொருள் எம்ம தம்மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும் அப்படின்பார். அதாவது நம்மளுடைய வினைகளுக்கு ஏற்ப குழந்தைகள் வந்து பிறக்குது அப்படிங்க. இப்போ ஆதியாகிய இறைவனிடமிருந்து பஞ்சபூதங்களாகி உயிரினங்களாகி இங்கு மனிதனாக வந்திருக்கிறோம். அப்போ இறைவனுடைய தன்மை இருக்கு, மிருகத்தினுடைய தன்மை இருக்குது. அப்போ ஒரு குழந்தையை உருவாக்கும் பொழுது இந்த விகிதாச்சாரம் ரேஷியோஸ் எவ்வளவு இருக்குதோ அதை பொறுத்து தான் ஒரு குழந்தை என்பது பிறக்குது. அப்போ குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொன்னாலே அங்க கர்மா இருக்கணும். கர்மா இல்லாம குழந்தையை பிறக்க முடியாது. அதனாலதான் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஞானிகளுக்கு ரிஷிகளுக்கெல்லாம் குழந்தைகள் இருக்காது. சித்தர் பரம்பரையில திருமணம் செய்து சிலருக்குத்தான் குழந்தைகள் இருக்குதே ஒழிய நல்ல உயர் ஞானிகளுக்கு குழந்தை என்பது இருக்காது. நம்மளுடைய அர்த்தந்த மகரிஷி அவர்களுக்கு குழந்தை இல்லை. ஏன்னா அங்க ஒரு பதிவு இருந்தா தான் குழந்தை என்பது பிறக்க முடியும். பொதுவா சொல்லுவாங்க, சுவர் இல்லாமல் சித்திரம் எழுத முடியாதும்பாங்க. அதே போல பதிவுகள் இல்லாம ஒரு குழந்தை என்பதை பெற்றுக்கொள்ள முடியாது. மருத்துவ ரீதியாக சரியில்லைன்னா அது வேற இது. ஆனா எல்லாம் சரியாக இருந்து ஒரு குழந்தை பிறக்கல அப்படின்னு சொன்னா அங்க வினைப்பதிவு அதோட முடியுதுங்க. நம்மளுடைய கர்மா அதோட முடிஞ்சு போயிடுச்சு. அடுத்து பிறவி தொடர் என்பது இல்லை. அப்ப பிறவி தொடர் இருக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு கர்மா என்பது செயல்பாட்டுல இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்போ அந்த குழந்தை பிறக்கிற ஒரு நிலையை சொல்லுவாங்க. இப்போ இந்த வினை வந்து நம்ம வாழ்க்கையில செயல்படும். செயல்படும் பொழுது நன்மையோ தீமையோ நிகழ்கிறது. அதான் கர்ம வினை என்று சொல்லுகிறோம். அப்ப அந்த வினைகளுக்கு ஏற்ப ஒரு செயல் விளைவு என்பது நிகழ துவங்குது. அப்ப அந்த செயல் விளைவு நிகழும் பொழுது இதை புரிந்து கொண்டோம்னு சொன்னா ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை வரும்.
புரிந்து கொள்ள முடியல அப்படின்னு சொன்னா நாம வந்து சஞ்சலப்படுகிறோம், சங்கடப்படுகிறோம். இதுதான் வாழ்க்கை. அப்ப புரிந்தவர்கள் வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இருந்துச்சு அப்படின்னு சொன்னா கர்மாவை ஏற்றுக்கொள்கிறோம். ஏன்னா மனித வாழ்க்கை என்பது இன்பம் துன்பம் என்பதில் தான் இருக்குதுங்க. அப்போ உடலுக்கு வரும் பொழுது, உடலுக்கு ஒரு நல்ல இது கிடைக்கும் பொழுது இன்பமாகவும், அது ஒவ்வாத்தன்மை ஏற்படும் பொழுது துன்பமாக வருகிறது. அதே போல மனதிற்கும் அதே போலதான். நாம நினைத்தது போல் நடந்தால் அது இன்பம், மனசுக்கு ஒரு நெகிழ்வு. நம்ம நினைத்ததுக்கு எதிர்மறையாக நடைபெறும் பொழுது அது துன்பமாக மாறுகிறது. ஆனா மனித வாழ்க்கை இன்பம் துன்பம் இரண்டும் கலந்துதான் இருக்கும். அப்ப ஞானிகளுக்கு எப்படி இருக்கும்? அவர்களுக்கும் அதே போலதான் இருக்கும். ஆனால் நாம துன்பம் வரும் பொழுது சோர்வடைந்து விடுகிறோம். இப்படி நிகழ்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துன்ப உணர்வாக மாற்றிக்கொள்கிறோம். ஞானிகள் அவ்வாறு இல்லை. ஞானிகள் வந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையே கொண்டு வந்து விடுறாங்க. அதான் மனப்பக்குவம்னு சொல்றோம். ஏன்னா துன்பம் என்பது வாழ்க்கையில இருக்கும், இயல்பாக இருக்கும். அப்ப துன்பம் வருதுன்னு சொன்னா அது நம்மளுடைய கர்மா. அப்ப அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையை கொண்டு வரணும். அதுதான் ஞானிகளுடைய நிலை. அப்ப நம்ம தவத்துல இருக்கிறோம், தவம் செய்கிறோம் அப்படின்னு சொன்னா தவ ஞானிகளுக்கு அதை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை என்பதை வரவழைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா நான் முதலில் சொன்னது போல நாம வந்து பிறப்பதில்லை, பெற்றோர்களுடைய வினைகளுக்கு ஏற்ப நாம பிறக்கிறோம். அப்ப இந்த பிறவி என்பதும் கூட என்ன அப்படின்னா அந்த கர்மாவை கழித்து விடுவதுதான். அப்ப எப்படி கர்மாவை கழிப்பது? ஏன்னா துன்பம் வரக்கூடாது நம்ம வாழ்க்கையில் எண்ணுகிறோம். அப்ப துன்பம் வரக்கூடாது என்ற ஒரு நிலையை நம்ம ஏற்படுத்திக் கொள்கிறோம். அப்ப துன்பம் வரக்கூடாதுன்னு சொன்னா அது முடியாத காரியம். அப்ப துன்பம் வராம இருக்கணும் அப்படின்னு சொன்னா முற்றிலும் அழிக்க முடியாவிட்டால் கூட அந்த துன்பம் என்பது, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, தலைக்கு வந்தது தலப்பாகையோட போயிடுச்சுமா, அந்த மாதிரி அந்த துன்பங்களை குறைத்துக் கொள்வதற்கான வழிமுறைகள் உண்டு. அது அதுதான் நீங்க பக்தி மார்க்கத்துல பாத்தீங்கன்னா பரிகாரம் அப்படிமா, பரிகாரம் அப்படிம்பாங்க, பிராயச்சித்தம் என்று சொல்லுவாங்க. அந்த வழிமுறைகள்ல நாம செயலாக்கல் இருக்க வேண்டும். அது ஞான மார்க்கத்திலையும் பரிகாரம் என்ற ஒன்று உண்டு. எப்படின்னா, நீங்க யாருக்காவது உதவி செய்தா இல்ல ஒரு தவறு செய்துட்டோம்னு சொன்னா அந்த, ஏன்னா வினை என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு செயலை செய்வதற்கு தூண்டிக்கொண்டே இருக்கும் கர்ம வினை.
இப்ப நீங்க திருடன் திருடனுக்கு பிறக்கிற குழந்தை திருடனா தான் இருப்பான். ரொம்ப ரேர் மாற்றி அமைக்கணுங்கிறது கர்மா மா முடிஞ்சிச்சுன்னு சொன்னா தான் மாற முடியும். இல்லைன்னா திருடர்கள் வந்து திருடர்களாகவே இருப்பாங்க எப்போதும். குழந்தைகளும் திருடர்களாகத்தான் இருக்கும். அப்ப மாற்றி அமைக்கக்கூடிய திறன் வர வேண்டும். அப்போ ஒரு குழந்தை வந்து திருடனுக்கு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க. அவன் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துல அந்த பெற்றோர்களுடைய நிலையை உணர்கிறான். அப்பா வந்து திருடனா இருக்கிறாரு, அம்மா அதுக்கு ஒத்து போகிறாங்க, அப்ப நம்ம என்ன செய்யணும், நம்ம இப்படி இருக்கக்கூடாது, சமுதாயத்துல ஒரு எதிர்மறையான விளைவு வருகிறது, அப்ப நம்ம இதை மாற்றி அமைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு எண்ணத்தை கொடுத்தான்னு சொன்னா அந்த கர்மா மாறுகிறது, அதை மாற்றி அமைக்கிறது. இது வந்து அந்த கர்மாவனுடைய நிலை முடிந்த நிலையில தான் இந்த மாற்றம் என்பது வருங்க. இல்லைன்னா சாதாரண நிலையில வராது. அது எப்போ ஒரு கர்மா வினையை வந்து உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னா இதுக்கு வந்து நல்ல யோக நிலைகள் வேண்டும், தவம் செய்ய வேண்டும். தவம் செய்யும் பொழுதுதான் குருமார்கள் வந்து எது தவறு எது சரி என்பதை உணர்த்தி கொடுக்கிறார். அப்ப எது தவறு எது சரின்னு உணரும் பொழுதுதான் நல் தீயவற்றை தவிர்க்க வேண்டும், நல்லவற்றை செயல்படுத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணம் என்பது வருகிறது. அந்த இடத்துலதான் அந்த இடத்துலதான் அவங்க என்ன சொல்றாங்க, சப்போஸ் உனக்கு வந்து தவறு செய்து விட்டால் கூட அதற்கு ஒரு பிராயச்சித்தம் செய்து கொள் அப்படிங்கிறது. இதுதான் அப்போ என்ன சொல்றாங்கன்னா, மகரி பொதுவாக எல்லா ஞானிகளுமே மகரிஷி அவங்க நம்மளுக்கு ஒரு ரெண்டு ஒழுக்க பண்பாடு கொடுத்திருக்கிறாங்க. நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தர மாட்டேன், துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன்னு சொல்றாங்க. அப்ப இந்த கர்மா வந்து நல்ல செயலும் செய்ய சொன்னோம், தீய செயலையும் செய்ய சொன்னோம். அப்ப தீயது எழும் பொழுது நான் அவர்களுக்கு தீயதை கொடுக்க மாட்டேன், என் எண்ணம் சொல் செயலால் பிறருக்கு தீமை செய்ய மாட்டேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் என்பது மேலோங்க வேண்டும். அப்போ அதை செயல்படுத்த வேண்டும். அப்படி செயல்படுத்தும் பொழுதுதான் கர்மா என்பது குறைய துவங்குகிறது. அப்போ நல்லது செய்வதற்கு இன்னைக்கு உலகத்துல நிறைய விஷயங்கள் இருக்குது. நல்லதை செய்வதற்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்ப நம்ம வந்து ஒரு சகோதரி அவங்களுடைய பையன் ஒரு ஆக்சிடென்ட்ல சிக்கிட்டு பதினாறு லட்சம் ரூபாய் செலவு. அப்ப நம்ம குரூப்ல வந்து ஹெல்த் குரூப்ல கொடுத்துருந்தோம். பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய அன்பர்கள் உதவி செஞ்சாங்க. ஒரு அம்மா ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க, ஒரு சிலர் இருபத்தஞ்சாயிரம், நாற்பதாயிரம். ஒரு அம்மா யாருன்னே தெரியாது, அவங்க நேரம் ஹாஸ்பிட்டல்லே போய் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருந்தாங்க. அவங்க ஒரு ஏழை குடும்பம், விவசாய குடும்பம், பதினாறு லட்சம் ரூபாய் முடியாது. பட் என்ன பண்ணுன்னு கேட்டா முடிஞ்ச அளவுக்கு. அப்ப என்னன்னா, நான் யார் யாருக்கு கொடுத்தனோ அவங்க எல்லாருமே உதவி செஞ்சாங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுல எல்லாரும் நூறு, ஐநூறு, முடிஞ்ச அளவுக்கு ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம்.
அவங்களால முடிஞ்ச அளவுக்கு கொடுத்தாங்க. இது பிராயச்சித்தம் என்று எடுத்துக்கொள்ளலாம். நல்ல கர்மா. ஏன்னா இது வந்து நம்மளுடைய கர்மாவை கழிக்கும் பரிகாரம் சொல்லுவோம், நல்லது செய்வது. ஏன்னா நம்ம இங்க எடுத்து தான் வந்திருக்கிறோம், பிறவி எடுத்து வந்திருக்கிறோம், இதுக்கு ஒரு பரிகாரம் செஞ்சுதான் ஆக வேண்டும். இல்லைன்னா பிறவி தொடரை அறுக்க முடியாது, தீமை நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அப்போ ஒரு பரிகாரம். அப்ப நல்லது செய்வதற்கு நிறைய இருக்குது. இதே இது ஒரு பெரிய டாக்டர், நல்ல வசதியானவர், அவருக்கு ரிப்ளை, அவருக்கு நான் இந்த மெசேஜ் அனுப்பி கொடுத்தேன். அவர் வந்து பதிலே கொடுக்கல, எந்த ஹெல்ப்பும் பண்ணல, பதிலும் கொடுக்கல. எனக்கு தெரிஞ்ச அன்பர் தான், பதிலே கொடுக்கல. பட் எனக்கு அவரை பத்தி தெரியும், தெரிஞ்சுதான் நான் இதை அனுப்பினேன். நான் அவர் செய்யறாரான்னு பார்ப்போம் அப்படின்னு பார்த்தேன். ஏன்னா அவருடைய வாழ்வுல கர்மா வந்து விளையாடி கொண்டிருப்பது எனக்கு நல்லா தெரியும். அவருடைய ஃபேமிலிக்குள்ள என்னென்ன கஷ்டங்கள் வருது அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு கஷ்டத்தை நீக்கணும் அப்படின்னு சொன்னா, ஹீஸ் அ டாக்டர், நிறைய வசதி உள்ளவர். இன்னொரு டாக்டர் நம்ம குரூப்ல உள்ளவங்க, அவங்க நான் இவ்வளவு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ப்ராமிஸ் பண்ணிட்டாங்க, நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. வெயிட் சொல்லி நான் நல்ல அமௌண்டா கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க, ஐயா நான் கொடுக்குறேன்ட்டாங்க. பட் இந்த டாக்டர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவர் குறையாக சொல்லவில்லை. ஏன்னா இதான் கர்ம வினைங்கிறது. ஒரு டொனேஷன் ஒரு ஐநூறு ரூபா கூட கொடுக்கலாம். பட் ஹீஸ் எ வெல், ரொம்ப வசதியானவங்க, லட்ச லட்சமா வச்சிருக்கிறாங்க, கொடுக்கலாம், தாராளமா கொடுக்கலாம். பட் அந்த மனசு வரல. இது ஒரு கர்ம வினை தான். அப்போ ஒரு கர்ம வினை நல்லதை செய்ய தூண்டுகிறது, இன்னொரு கர்ம வினை அதை வைத்துக் கொள்வதற்கு, தக்க வைத்துக் கொள்வதற்கு தான் முயற்சி பண்ணும். அப்ப அவங்க நல்லது பணத்தை வச்சு நல்லது செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டா அவங்களால முடியாது. அப்ப என்னன்னா, பரிகாரம் என்பதை ஏதாவது ஒரு எண்ணத்தால, சொல்லால, செயலால கீழே விழுந்த ஒரு அன்பரை தூக்கி விட்டால் கூட நன்மைதான். கீழே விழுந்த பஸ்ல போய்கிட்டு இருக்கோம், கீழே விழுந்துட்டாங்க ஒருத்தர். அப்போ ஐயோ வாழ்க வளமுடன், அவருக்கு ஏதோ ஆகிவிடக்கூடாது என்று எண்ணினால் கூட அது நல்வினை, கர்மா குறையும். அதனாலதான் எண்ணம் சொல் செயலால் பிறருக்கு நன்மையே செய்து கொண்டிருப்பது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இப்படித்தான் நம்ம கர்ம வினைகளை கழிக்க முடியும். இப்ப நம்ம நிறைய குரூப்ஸ், இன்னைக்கு நிறைய மீடியாஸ் வந்துடுச்சு, எப்படின்னே தெரியாது. பிறந்தநாள் அன்னைக்கு சென்னையில இருந்து கூப்பிடுறாங்க, அனாதை ஹாஸ்பிட்டல் கூப்பிடுறாங்க, வேற ஹாஸ்பிட்டல் இருந்து கூப்பிடுறாங்க. அது தீபாவளிக்கு அனாதை குழந்தைகளுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்மளை கான்டாக்ட் பண்ணிடுவாங்க. நீங்க ஒரு ஆளுக்கு டொனேஷன் பண்ணா கூட மீடியாவில் அது போயிடும். எனக்கெல்லாம் டெய்லி வந்துகிட்டே இருக்கும், டெய்லி வந்து கொண்டே இருக்கும். ஏதாவது ஹெல்ப்ஃபுல் முடிஞ்ச அளவுக்கு செய்யலாம், முடியாத அளவுக்கு நம்ம மீறி செய்ய முடியாது. ஏன்னா டெய்லி வருதுன்னு சொன்னா நம்ம சாப்பாட்டுக்கு போகத்தான் கொடுக்க முடியும். அப்போ எந்த அளவுக்கு செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம தீர்மானம் பண்ணிக்கணும். செய்து கொண்டு எண்ணத்தால், அதான் சொல்றேன், எண்ணத்தால். ஒரு அன்பர் சொன்னார், அதாவது என்னால ஒண்ணுமே பண்ண முடியும், எனக்கு பென்ஷனே இரநூறு ரூபா தான், இரநூத்தி தொண்ணூறு ரூபா தான் வருது, என்னால ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க அப்படின்னு. வேண்டாம், வாழ்த்தி கொண்டிருந்தாலே போதும்.
அப்போ கர்மா என்பது செயல்பட்டு கொண்டே தான் இருக்கு. அந்த கர்மா என்பதை எல்லாமே தவறு என்று எடுத்துவிட வேண்டாம். நல்வினையும் உண்டு, தீவினையும் உண்டு. கர்ம வினை என்பது நல்வினையும் உண்டு, தீவினையும் உண்டு. அப்போ நல்வினைகள் வந்து நல்லதை தோற்றுவிக்கும், தீய வினைகள் வந்து தீய செயலை தோற்றுவிக்கும், ஊக்குவிக்கும், ஊக்குவிக்கும் என்று சொல்லலாம். அப்போ அந்த ஊக்குவிக்கக்கூடிய நிலைகள்ல நாம வந்து எதை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா சில அன்பர்களுக்கு வர்றோம், இது ஒரு விதியா அப்படின்னு கேட்பாங்க. இவருடைய விதி அவ்வளவுதான் அப்படிம்பா. அந்த விதி என்பது கூட கர்ம வினைக்கேற்பத்தான் வருங்க. கர்ம எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து தான் வினை என்பது நிகழும். அதனால விதி என்பதை கர்மா என்றே எடுத்துக்கொள்ளலாம். இன்னொரு சிலர் சொல்லுவாங்க, பிறந்த நேரத்தை குறிப்பாங்க, பிறந்த நேரத்தை குறிப்பாங்க, குறிச்சிட்டு இவருடைய ஜாதகம் இப்படி இருக்கு அப்படின்னு. ஆஹ் ஜாதகம் எழுதுவது ரொம்ப கடினம். ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த தாயினுடைய வயிற்றுல ஜனிச்ச நேரம், அந்த ஜனித்த நேரத்தை வந்து சிலர் பின்னோக்கி பிறந்த நாள்ல இருந்து பின்னோக்கி போய் கணிக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. இப்ப அப்படி யாரும் இல்லை. ஆனா பொதுவாக கணிப்பது என்பது அந்த தாயினுடைய வயிற்றுல அது எப்போ அந்த கரு உருவாக்கிச்சோ அதுல இருந்துதான் காலத்தை எடுக்கணுங்கிறாங்க. ஓகே, எப்படி இருக்கட்டும். அப்போ இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா யாருமே வந்து ஒரு குழந்தையை வந்து விரும்பி உருவாக்கி விட முடியாது. ஒரு மாசம் கழிச்சு திருமணமாகி ஒரு மாதம் கழித்து, இரண்டு மாதம் கழித்து, மூன்று மாதம் கழித்து, சில வருடங்கள் கழித்து தான் குழந்தை பிறக்கும். விரும்பி யாருமே எனக்கு இன்னைக்கு குழந்தை பெற வேண்டும் என்று சொல்லி யாராலையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அன்னைக்கு ஒரு குழந்தை உருவாகணும்னு நியதி இருந்தால் அன்னைக்கு குழந்தை உருவாகும். அவர்கள் மனசுல கூட நினைச்சு அன்னைக்கு கூட உருவாகலாம். பட் அதற்கான சூழ்நிலை, சூழ்நிலை என்று சொல்வதை விட இயற்கையினுடைய ஆற்றல் அப்படி இருக்கும். அப்ப எப்படி அந்த குழந்தை உருவாகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெற்றோருக்கு இந்த கிரகங்களுடைய நிலை எப்படி இருக்குதோ அதை பொறுத்துத்தான் இந்த பெற்றோர்களுடைய வினை எப்படி இருக்குதோ அதை பொறுத்து கிரகங்கள் அமைப்பு சரியாக இருக்கும்னு சொன்னா அன்னைக்கு அந்த குழந்தை உருவாகும். சரியாக சொன்னா நல்வினை தீவினை இருக்கு இல்லையா, அதை பொறுத்து கிரகங்கள் அமைந்து கொடுக்கும். அப்ப எது அமைந்து கொடுத்தா, நம்ம ஜாதகத்தை பத்தி ரொம்ப போக வேண்டாம், எது அமைந்து கொடுக்குதோ அதற்கேற்ப குழந்தைகள் உருவாகும். அப்ப அந்த குழந்தை பிறக்கிறத வச்சு இந்த ஜாதக அவர் பிறக்கும் பொழுது இந்த கிரகங்கள் எப்படி இருக்குது அதை பொறுத்து கணிச்சு சொல்லிடுவாங்க. அதனாலதான் மகரிஷி அவர்கள் நமக்கு வந்து பஞ்சபூத நவகிரக தவம் ஒண்ணு கொடுத்திருக்கிறார். இந்த பஞ்சபூத நவகிரக தவத்தை செய்யும் பொழுது, ஏன்னா கிரகங்களிலிருந்து வரக்கூடிய அலைவீச்சு, இந்த அலைவீச்சு நம்ம உடலிலே ரசாயன மாற்றங்களை ஏற்படுத்தும். அப்படி ரசாயன மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா அது மனமாற்றத்தை ஏற்படுத்தும். அப்ப மனமாற்றம் ஏற்படும் பொழுது நல்லதோ கெட்டதோ தீயதோ நல்லதோ ஏற்றுக்கொள்வதற்கு இந்த உடலும் மனமும் தயாராகிறது. அப்ப அதற்கேற்ப நம்ம செயல்பட தொடங்குகிறோம். அது தூண்டிவிடும், கண்டிப்பாக தூண்டிவிடும். அதனாலதான் மகரிஷி அவர்கள் பஞ்சபூத நவகிரக தவம் ஒன்றை கொடுத்திருக்கிறார். இந்த தவத்தின் மூலமாக நாம வந்து அந்த வினைகளை சொன்ன மாதிரி தலைக்கு வந்து தலப்பாயாடு செல்வதற்கு. அதனாலதான் பொதுவாக நாங்க வந்து இந்த வினை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து பஞ்சபூத நவகிரக தவம் அதிகமாக செய்யுங்கள் என்று சொல்லுவோம். சில நேரங்களில் அதிகமான தாக்கம் இருக்குது உடல்ல, வந்து குடும்பத்துக்கு இந்த சூழ்நிலை ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு சொன்னா மகரிஷியினுடைய அந்த பஞ்சபூத நவகிரக கேசட்டை நீங்க போட்டு விட்டுட்டு கேட்டுக்கொண்டே இருக்கலாம், கேட்டுக்கொண்டே இருக்கலாம், ஓடிக்கிட்டே இருக்கட்டும், அது நீங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். அப்படி கேட்டுக்கொண்டே, ஏன்னா ஒரு அலைவீச்சு தான். அதனால மகரிஷி அவர்கள் அந்த நவகிரகம் சொல்லும் பொழுது அந்த கிரகத்தினுடைய அலைவீச்சை ஏற்றுக்கொள்கிறேன், அந்த கிரகத்தினுடைய அலைவீச்சு எப்பொழுதும் நமக்கு நன்மையே செய்யட்டும் அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து மகரிஷி நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. அப்போ அந்த அலை வந்து நன்மை செய்யட்டும் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை, அதைத்தான் மகரிஷி அவர்கள் நமக்கு பஞ்சபூத நவகிரக தவம்னு சொல்லி மிகவும் ஒரு சிறப்பான தவத்தை கொடுத்திருக்கிறார். அதனால யாராவது எனக்கு கர்ம வினை போகணும், அதாவது கெட்டது இருக்குது, பெற்றோர்கள் நிலை சரியில்லை, அதனால நான் இப்படி பிறந்துட்டேன், இதை மாற்றி அமைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா பிராயச்சித்தத்துக்கு போங்க, நல்லது செய்யுங்க, ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க. வயது முதிர்ந்தவர்கள் பார்க்கலாம், எங்கேயாவது ஒரு இடத்துல பிச்சை எடுத்துட்டு இருப்பாங்க, பெற்றோர்கள் கவனிப்பு இருக்காது, குழந்தைகள் கவனிப்பு இருக்காது. ஏதோ உங்களால் முடிஞ்சது ஒரு அஞ்சோ பத்தோ கொடுங்க, உதவி செய்யுங்க. ஆனா அந்த குழந்தைகள் நிறைய இருக்குது இன்னைக்கு, அவர்களுக்கு உதவி செய்யும். ஆசிரமங்களை வச்சு நிறைய நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. யார் யாருக்கு உதவி செய்ய முடியுமோ செய்யுங்க. நல்லதுக்கு உங்களுடைய பணத்தை செலவிடுங்க, நல்ல விஷயத்துக்கு உங்களுடைய பணத்தை செலவிடுங்க. தினசரி வாழ்த்துக்கு யார் யாரை வாழ்த்த முடியுமோ அவர்களை எல்லாம் நீங்க வாழ்த்துங்க. இப்படி எண்ணங்கள் இதை தாண்டி உங்களுக்கு தவம் வருது. இதெல்லாம் நீங்க ஆரம்பத்தை இதை ஒரு இதா வைத்துக் கொள்ள வேண்டாம். அடுத்து நம்மளுடைய தவம், அதை சொல்லும் பொழுது மகரிஷி அவர்கள் மேல்பதிவுன்னு ஒண்ணு சொல்றாங்க, இந்த சஞ்சீத கர்மத்தை கழிப்பதற்கு. இப்போ நம்ம செய்கின்ற செயல் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னொரு விளைவை தூண்டுவிக்கும். அதை பிராரப்த கர்மம்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம வந்து மனிதனுக்கு மட்டும்தான் ஒரு மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை இருக்குது. இப்ப நீங்க உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு சிங்கம் புலி அப்படிங்கிறது ஒரு மானையோ ஆட்டையோ அடிச்சு சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கும். அதை மாற்றி அமைக்க முடியாது, அதை புலிக்கு போய் புல்ல கொடுக்க முடியாது. ஆனா மனிதனால முடியுங்க. மனிதன் வந்து பிற உயிரை கொல்லாமல் வாழ முடியும். அப்போ ஒரு மனிதன் வந்து மாமிச பிற உயிர்களை கொன்று தின்று வாழ்வதை தவிர்த்து கொண்டு வாழ முடியும். அப்போ சஞ்சித கர்மத்துல மிருகத்தினுடைய பதிவு இருக்குது. ஆனா மனிதனாக வந்த பின்னு பிராயச்சித்தை மாற்றி அமைக்கிறான். வேண்டாம், நான் அதை விட்டு விடுகிறேன், நான் சைவ உணவுக்கு செல்கிறேன். அப்போ என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா அந்த கர்மாவை மாற்றி அமைத்துக் கொள்கிறான். அப்போ அது வந்து பிராயச்சித்தமாக மாறும். அப்ப நீங்க ஒரு உயிரை கொல்லாத பொழுது, நீங்க உயிரை கொல்லாத பொழுது அது என்ன ஆகுது? உங்களுக்கு நன்மை பயக்க ஆரம்பிக்குது. ஏன்னா this nature is different. ஒரு உயிர் வதைப்படும் பொழுது ஏற்படக்கூடிய அலைவீச்சு யார் பொறுப்பாகிறார்களோ அவர்களுக்குத்தான் அது துன்பமாக வரும், வினையாக மாறுகிறது. அப்போ கர்ம வினையை தொடர தொடர விடாமல் பாதுகாக்க வேண்டிய ஒரு பொறுப்பு ஒவ்வொரு மானிடத்திற்கும் உண்டு, ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் உண்டுன்னு வச்சுக்கோ. அப்ப நாம அதை மாற்றி அமைத்துக் கொள்கிறோம். அப்படி மாற்றி அமைத்துக் கொள்ளும் பொழுது அது பிராயச்சித்தமாக மாறுகிறது. அப்ப பிராயச்சித்தமா மாறிச்சுன்னு சொன்னா மீண்டும் நல்வினைகளை செய்யக்கூடிய ஒரு தூண்டுதலாக அமைந்துவிடும். நமக்கு நன்மைதான் வரும், தீமை வராது. இந்த வகையில் நம்ம மாற்றி அமைத்துக் கொள்கிறோம். அடுத்து மகரிஷி அவர்கள் அடியோடு அழித்தல்னு சொல்றாங்க. ஒண்ணு ஒண்ணு நிலை இருக்குது, முற்றிலுமாக அழித்து விடுதல் அப்படி. ஏன்னா இங்க நமக்கு வந்து இந்த பிராயச்சித்தம் இதையெல்லாம் தூண்டி விடுவது எதுன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய மனசுதான். இந்த மனம் என்ன பண்ணுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செயலை செய்ய தூண்டுகிறது. அப்போ செயலை செய்யாமலே இந்த மனதை நிறுத்திவிட முடியுமான்னு கேட்டா அதைத்தான் மகரிஷி அவர்கள் அடியோடு அழித்தல்ங்கிறார். முற்றிலுமாக அழித்தல், நிர்மூலம் பண்ணிடுறோம். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய மனதை முற்றிலுமாக சுத்த வெளியில் நிறுத்தி விடுதல், சிவமாக மாறிவிடுதல். சிவம் என்பது அசைவற்ற தன்மை. உங்களுடைய மனம் அசைவற்ற நிலைக்கு செல்லும் பொழுது உங்களுடைய பதிவு என்பது எழாது, அந்த கர்மா என்பது எழாது. அப்ப என்ன பண்ணணும்? அடிக்கடி, அதான் மகரிஷி சொல்லுவாங்க, ஒரு கவிதை சொல்லுவாங்க, இறைவனோடு எண்ணத்தை கலக்கு விட்டு ஏற்படும் ஒரு அமைதியிலே விழிப்பாய் நிற்க, நிர்நிலையை தானாக உணர்வதாகும் நித்தம் நித்தம் உடலில் உயிர் இயங்கு மட்டும், உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களிலே அளவு கிட்டும். கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் நிற்கும். கரைனா என்ன? பதிவுதான், கர்ம வினை. கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் நிற்கும், கரைந்து போம் தன்முனைப்பு காணும் தெய்வம். அது தவத்துக்கு கொடுத்தா கூட எப்ப கரை நீங்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய மனம் எப்பொழுது அப்பழுக்கற்று தூய நிலையில் நின்று விடுகிறதோ அப்பொழுது உங்களுடைய கர்மா என்பது அழிந்து போய்விடும். அப்போ நம்ம சொல்றோம் எண்ணம் சொல் செயல் எல்லாமே சொல்றோம். ஆனா மகரிஷி ஞானிகள் நமக்கு தவம் என்பதை கொடுத்திருக்கிறார். அந்த தவ நிலையில் துரியாதீத தவம், அதுலதான் உங்களுக்கு அந்த சிவகலம் என்பதை கொடுப்பாங்க. அந்த அசைவற்ற நிலை, மனம் என்பது அசைவற்ற நிலையில் ஒன்றி ஒன்றி நிற்பது, அதோடு ஒன்றி சிவத்தோடு ஒன்றி நிற்கக்கூடிய நிலை. அதை ரீச் பண்ணிட்டோம்னு சொன்னா அப்ப மனம் என்பது இயக்கம் இல்லாம போயிடும். அப்ப மனம் என்பது இயக்கம் இல்லாம போயிடுச்சுன்னு சொன்னா அங்க பதிவு என்பது எழுமான்னு கேட்டா எழாது. அப்ப ஆனா அப்ப மனம் திருப்பி பழைய நிலைக்கு வரும். வந்தால் கூட அங்க ஒரு பழக்கம் ஏற்படுத்திட்டோம் சிவத்தோடு. அதனால என்ன பண்ணணும்னா இந்த பதிவை எழாமல் எப்பொழுதும் பார்த்து கொள்ளணும். அதை முற்றிலுமாக அழித்து விடுங்கிறான், அது சிவத்தோடு கலந்து விடுங்கிறான். அப்ப உயர்நிலை என்பது இந்த கர்மா என்பது உண்டு, அதை அழித்து விடக்கூடிய நிலை என்பது சிவத்தோடு கலந்து விடுவது என்பது. அப்ப நம்மளுடைய எண்ணம் சொல் செயலும் சரியாக இருக்கணும். எண்ணம் சொல் சரியாக இருந்தா தான் தவம் செய்ய முடியும். அப்ப அந்த நிலையில் இருந்து நம்மளுடைய முழுமைப்படுத்திக் கொள்ளும் பொழுது இயல்பாக நம்ம அந்த முழுமை நிலைக்கு நாம சென்று விடுகிறோம். அப்பந்தான் கர்மா என்பதை கழித்து விடுகிறோம். அதனால மனசை உறுதிப்படுத்திக்கிறோம். கர்மா இல்லாமல் மனிதன் பிறப்பு என்பது இல்லை. கர்மத்தோடு தான் பிறக்கணும், அந்த வினைகளோட பிறக்கணும். அந்த வினைகள் நல்வினைகளும் உண்டு, தீவினைகளும் உண்டு. முற்றிலுமாக நல்வினை இருந்தா யாரும் பிறக்க போறது கிடையாது. அங்க தீவினை இருக்குது, அதனாலதான் துன்பம் என்பது வருகிறது. அப்ப அதை கழித்து கொள்ளக்கூடிய திறனை நாம வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்குத்தான் முன்னோர்கள் நல்வழிப்படுத்துறாங்க, நம்மளை ஒழுக்க வாழ்க்கையில் வாழுங்கன்னு சொல்றாங்க. ஞானிகள் நம்மளுக்கு தவத்தை கொடுத்திருக்கிறாங்க. அவங்களும் நல்வழி வாழ்ந்துதான் நீங்க தவம் செய்ய முடியுங்க. நல்வழி வாழாம யாருமே தவம் செய்ய முடியாது. அந்த முறையில் வாழ்க்கை முறையை அமைத்துக் கொண்டோம்னு சொன்னா கர்மா உண்டு, கர்ம இல்லாமல் நம்ம பிறப்பு இல்லை. ஆனால் இந்த பிறப்பு என்பது மீண்டும் நம்முடைய குழந்தைகளுக்கு ஒரு கர்மாவாக கொடுத்து விடக்கூடாது எப்படி நினைக்கிறவங்க ஒழுக்க வாழ்க்கை, ரெண்டொழுக்க பண்பாடு, தவத்தில் உயர்நிலை அடைவோம்னு சொன்னா நிச்சயமாக பிறப்பு என்பதை அறுத்து கர்மா என்பது செயலற்ற நிலைக்கு கொண்டு செல்ல முடியும். அதை நீங்கள் அனைவரும் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு நீங்களும் உங்கள் குடும்ப அன்பர் அனைவரும் நல்வாழ்வு பெற இறையர்களும் குருவர்களும் துணை இருக்க என்று வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.